திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தனதன தானான தானன தனதன தானான தானன தனதன தானான தானன தனதான. இருகுழை மீதோடி மீளவும் கயல்களும் ஆலாலகாலமும் ரதிபதி கோலாடு பூசலும் எனவே நின்றிலகிய கூர்வேல் விலோசன மிருகமத பாடீர பூஷித இளமுலை மாமாதரார்வச முருகாதே. முருகவிழ் கூதால மாளிகை தழுவிய சீர்பாத தூளியின் முழுகிவிடாய் போமனோலயம் வரவோது முழுமதி மாயா விகாரமு மொழிவது வாசாம கோசர முகுலித ஞானோபதேசமும் அருள்வேணும். அருமறை நூலோதும் வேதியன் இரணிய ரூபா நமோவென அரிகரி நாராயணாவென ஒரு பாலன் அவனெவனாதார மேதன இதனுலனோ ஓது நீயென அகிலமும் வாழ்வான நாயகன் எனவேகி ஒரு கனை தூணோடு மோதிட விசை கொடு தோள் போரு வாளரி யுகிர் கொடு வாரா நிசாசரன் உடல் பீரும் உலகொரு தாளான மாமனும் உமை ஒரு கூறான தாதையும் உரை தரு தேவாசுராதிபர் பெருமாளே.